வேணாயா வீராப்பு, பொண்ணுக்கு நான் போட்டேன் மாறாப்பு.
வேணாங்க வீராப்பு. அப்போ எப்போ
அண்ணே அண்ணே இடியப்போ உரல்ல மண்டையை உடச்சிட்டாடா.
என்ன தம்பி, என்ன
கல்லுந்த ஜம்பிங் லாங்.
ஏய் இந்த ரெண்டு பிள்ளை
அண்ணே அவங்க ரெண்டு பேரும் இது பண்றாங்க.
அவங்க ரெண்டு பேரும் நோட்டீஸ் அடிக்கிறாங்க தம்பி, நோட்டீஸ் அடிக்கிறாங்க.
நீ மயிரை புடுங்கல என்ன பிரச்சனைடா?
இல்ல நீ போய் அங்க ஒண்ணு மயிரை புடுங்க விடுறியாடா, அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க பாவா?
நான் என்ன செய்ய பாபா? பாபா
பாவா ஏய், நல்ல கட்ட நாட்டு கட்ட
தாய் தாய் ஏ பிடிச்சிட்டா பிள்ளையா? ஏ ஏ
கருப்பா, உன் பிறவிய காவ கொடுக்கணும்டா, ஏத்துக்கடா. அரும்பு குறைய கூடாதுடா.
கொலக்கத்துல உள்ள போறடா. நீ மட்டும் கொலக்கத்துல இல்ல, எங்க லாரி டிரைவர் லாரி ஓனர் ஊர உள்ள போறாங்க. 120 லாரி 80 தனக்க குளத்துல 120 லாரி 80 ஓனர் இருக்காங்களா, மொத்தமா உள்ள போயிருவாங்கடா. டேய் பிடிக்கிறது பிடிக்கிறது ஏன்டா பிடிச்சி என்ற?
என்ன மாமா ஆச்சு?
ஏ சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு போட்டுறலாம்.
என்னாச்சு? கொட்டை எல்லாத்தையும் என்ன முடிச்சிடலாம்.
சரி குஞ்சு கிழிஞ்சு
இவன் ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனதா முத்தமும் தந்தா.
ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
ஏதோ பாவப்பட்ட ஜீவன் என் ஆளோட ஆட விட்டேன்.
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ.
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ இந்தா.
அப்படியே போய்க்குதுங்க.
ஏன் ப்ரோ இது என்னத்தான்? ஏய்
நாங்க கூட நினைச்சோம் எங்களை யாருனாலும் எதுவும் பண்ண முடியாதுன்னு.
அதான் அதான் எங்க கிளம்பிட்டியாத்தா? கிளம்பி இருக்காரா?
ஏய் இவ்வளவு கூட்டத்துக்குள்ள இருக்கு இது வருது.
இவ்வளவு
ஏ குட்டி ஏ குட்டி எங்க போற, நீ எந்த ஊரு ஆம்பளைய பார்க்க போற?
ஏ குத்தி.
ஏ குட்டி ஏ ஏ குட்டி. இதாண்டா மருதமணிக்கு பொருத்தமான ஜோடி. எங்க ஆத்தா அருமையா ரெண்டு பேரும் முகத்தை பாரு.
பொருத்தமான ஜோடியா? அது எத்தனை கிழவன
ஏ குட்டி ஏ குட்டி எங்க போற, நீ எந்த ஊரு ஆம்பளைய பார்க்க போற?
ஏலே தங்க மனசுடா அந்த பிள்ளைக்கு. அதான் வந்து அந்த பிள்ளையா குத்துதை குத்த விட வேண்டியதானே? ஏன் பாக்கு
ஏய், அவர்னால முடியல, நான் தான் இனிமே குத்தணும்.
என்ன குத்துறியா? ரெண்டு குத்து.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
அடி நாக்கு சவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
ஏண்டி உள்ள உனக்கு சம்மதமா? மாமே சேர்ந்திருந்தா ஆசை வந்துடுமா? ஏ பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
அடி நாக்கு சவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
ஏண்டா
கையை விட்டு பருப்பு.
கருத்த மச்சான் ஓங்கியில
ஏ இங்க வாத்தா, இங்க வாவேன்.
கவனிக்கிறாய் அவன்.
எல்லா பொம்பளையும் கட்டி பிடிச்சா ஒன்றும் கோவப்படணும் இல்லை வெக்கப்படணும். பின்னாடி விபூதி ஊசுற அளவுக்கு வந்துட்டானே. தம்பி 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 டேய் இங்க வாங்க. உங்க கோட்டா முடிஞ்சு வச்சு லீஸுக்கு ஏன் லீஸுக்கு வந்துருச்சு. பொத்திக்கிட்டு ஒரே மஞ்சப்பல்ல புடுங்கியே விடுவேன். கண்டங்கர் ரெண்டு பேர் வாங்க.
போ, ரெண்டு பேரும் போ போ வண்டி. ஆமா போ போ போ.
மாமா, நான் உங்க
ஏய் அங்க போத்தா, அங்க போ. அவன் தான் ஓனரு,
சாந்தி வர்றியா? போ, உன்னைய பாருவேன்.
வண்டி ஓனர் அவன் தான், டிரைவர் தான் நானு. அவன் எத்தனை கோடி ரூபாய்க்கு வண்டி வாங்கினாலும் ஓட்டுறது நான் தான். டங்கு டங்கு டா டா.
ஆஹா.
ஓட்டிட்டால் அப்படியே வண்டி வளைஞ்சிரும். போக முடியாது. கிளச்சுக்கு பதிலாக ஆக்சிலேட்டர் கொடுத்துருவேன்.
ஏய் வண்டி இது ரெண்டும் டாடா சும்மா ஓட்டிடலாம்.
ரெண்டு வண்டி இன்ஜின் வேலை ப்ரோ.
ஆ இன்ஜின் வேலையா? இன்ஜின் வேலை இருந்தா பத மெதுவா தள்ளி தள்ளி போய் பாட்டுறேன்.
தள்ள முடியாது, டயரை கழட்டிடுவேன். நக்கீர் திரி நான் ஓட்டுறேன்டா.
அதெல்லாம் நீங்க பண்ண வேணாம், நானே.
புரோகரன்னா அவ்வளோதான். உன் மூக்கு அந்த மயிர்மடா மச்சான்.
மச்சான் என் வாயில வச்சா ஐயோ
காலி ரெண்டு முண்டையும் காலி முண்டையை தான்டா. ஆ சாந்தி சந்தன லட்சுமி ரெண்டுமே சாசா சாசா.
சொல்லுங்க. சாசா இதுல இருந்து என்ன
நான் உனக்கு தரேன் போட்டு சூசா சாக சொல்லலை. நீங்கள் ரெண்டு ஒரு 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கும். என்னைய பிடிச்சிருக்கா?
ஏ அந்த பிள்ளை புடிச்சு தானே நிக்குது.
எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு.
அப்ப ஏ அங்கதானே போமா, எனக்கு சம்பளம் தர மாட்டான். இது வேற, இது எனக்கு பம்பா.
சீக்கிரமா தான் பண்ணு.
உங்களை தானே
ஏத்தா இப்படி நெருங்கி நிற்காதீங்க. ஏ யூடியூப் இதை மட்டும் நல்லா ஜூம் பண்ணுவாங்களே, மணிக்கட்டோட உடச்சு போடுவேன்.
ஐயோ
7 தடவை டைவர்ஸ் லைனுக்கு போயிருக்கேன்.
ஐயோ
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
போட்டு
பட்டுப்படாம காதல் பண்றது நான் தான். கல்யாணத்தன்னைக்கு நான் மண்ணில் படுத்து கிடப்பேன்.
ஆமா, அவன் மண்ணில் படுத்துக்கிருவேன், நான் வந்து உங்க கூட படுத்துக்கிருவேன்.
எப்படி பண்ணுவியா?
மிஸ்டர் சூம்ப முண்டை, நான் மண்ணில் படுத்தா நீ வீட்டுக்குள்ள படுப்பியா?
ஆமா, யாராவது ஒரு ஆள் துணை படுக்கணும்ல.
உன் வாயை கொண்டு போடா, பண்ணி சூத்து மாதிரி இருக்கும் மயிறு.
எது சூத்த போய் பார்த்துருக்காண்டுவாரு. கருமா. ஸ்ரீலங்கா லாரி சர்வீஸ்.
உன் முடிக்கு என்ன போடுற?
ஆ முடிக்கு காலைல மூத்திரத்தை போடுதாம்டா.
ஏ லவ்வர் இதெல்லாம் வர்ணிப்பாங்கடா, உனக்கு என்னடா தெரியும்? ஏ கிழட்டு முண்டை.
ஆமா, லவர் வர்ணிப்பேன் கையில அப்படியே உன் எச்சியை தொட்டுக்கிட்டு நக்கு வேணும் கூட சொல்லுவானே.
கரெக்ட்.
ஆஹா.
என் கால்ல உள்ள மண்ணோட எடுத்து
ஆமா, அதை எபூதியா
தூங்கும் போது உங்க ரெண்டு பேரும் விரல சூம்பிக்கிட்டே இருப்பேன்.
நீ விரல தும்புனா இதை தும்புறேன். ஏய் விரல தும்புனா நான் காலை தும்புறேன்னு சொன்னேன்டா. எதுக்கு நீ மட்டும்
கால் போட்டு பேசு.
கால் இந்த நல்ல காலை போட்டு கூட பேசு.
கால் போட்டு பேசியா? ஏன் கூட போட்டு பேசு.
மிஸ்டர் ரவுடி முண்டை, கம் here.
ஐயோ சிமிட்டு மூட அப்படி மூடையா இருக்குடா.
அடிச்சனா
ஏய் இது பிராண்டட் கிடையாது, லோக்கல் கம்பெனி. சந்தன லட்சுமி சாந்தி.
சந்தனால
டேய் பேஜ விடுறா.
மச்சான் உன் வாயில வச்சு.
சாந்தி நான் தான் லவ்வர். அவன் அத்தைக்குழி சம்பளம் முண்டை.
அவன் தான் ஓனர்.
ஏய் மணிக்கட்டோட கையை ஒடிச்சு போடுவேன். இங்கே ஏலே அது ஹார்ட்டு விடுறதுடா, இப்படி ஹார்ட்டு விடணும்.
அதுல ஒரு தலை தெளிக்கிறேன்.
அம்ப விடலை முண்டை, கம்ப விட தரேன். எப்படி தெரியுமா? I love you. காதல் பண்ண போறேன்.
ஸ்ரீலங்கா லாரி சர்வீஸ் அவர்கள் எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி அணிந்த வணக்கம்.
குராயூர் அண்ணே
செல்லமட்டி கோடாங்கி தங்கமாயன், கோட்டச்சாமி வேன் உரிமையாளர் பி ராமன் நகை அடகு கடை, கூனா ஏனா பாண்டி ஆட்டோ, சயம் ரேடியோ ஜெயக்குமார் செல்லமட்டி பசங்கடா 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி அணிந்த வணக்கம்.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா. இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா.
கட்டான கட்டழகி.
தம்பி தம்பி இங்க வேணாம், என் பேக்கில் 5000 எடுத்துட்டு போய் மாட்டு ரூம் போட்டு இது பண்ணு. என் பத்தினி இங்கே இருக்கா, 11 தினி அங்கே போயிட்டாலே போகக்கூடாதுடா.
படிதாண்டா பத்து.
அவன் அப்படி அப்படி குச்சி ஐஸு பொறி உருண்டெல்லாம் காட்டுவேன், போயிடாத ஓம் புரி எடுத்துருவேன்.
அப்படி ஒண்ணும் அங்க இல்லையே.
என்ன எப்படி முழிக்கிறாப்புல?
அது என்னடா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு கொலையை கட்டினே மாதிரி முகத்தை வச்சுக்கிற. டேய் இங்கே போடா முரடா. ஏய் எறும்பு வாய் மாதிரி வை இருக்கிறா ஊசியா, இன்னும் சூம்பு, இன்னும் உரிடா. சிரிக்க வை. அந்திஜா என்ன? டேய் எறும்பு மாதிரி வைடா. டேய் நீ அவன் பக்கத்துல. ஏய் சூவரும்பு மண்டி ஓடு.
மண்டி மண்டி மண்டி
அது தாயெறும்பு, நீ குட்டி எறும்பு. மண்டி ஓட்டு இது ஒன்று இடியாப்பம். ஏய் நோ நோ நோ, டொங்காசு விட மாட்டேன். கப்ளிங் ஓசில் விட மாட்டேன். இடவெல்ல தீய பொருத்தி விட்டுருவேன்.
அங்க ஓஸ் இருக்கா?
ஏய் உறிஞ்சு வைடா. ஆ ஐயா அவன் ஏதாவது சிம்டம்ஸ் பண்ணா கத்திரு, ஒரே மிதியா மிதிச்சிடுறேன். அந்திஜா என் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா. தம்பி எறும்பு சாவிஸ் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, இங்க வாங்க. எறும்பு எப்படி எறும்பு சாவிஸுக்கு போட்டதுக்கப்புறம் வரும்? என்ன நக்கல் பண்றியா? நாய் மாதிரி வைடா, நாக்க தொங்க போடுறான். அந்திஜா என் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய நேரத்துல அன்னமே உன்னை எண்ணி.
ஆத்தங்கர போய் என்ன பொட்ட நாய் ஒரு மாதிரியா ஓடியாருதே.